கண்ணால என் கண்ணோடு மோதும் கண்ணாடி பூவே அப்படின்னு ஒரு அற்புதமான விவேக், பாடலாசிரியர் விவேக் எழுதுன அந்த அற்புதமான வரியில் சந்தோஷ் நாராயணுடைய ஒரு ஸ்பெஷலான ஒரு குரலில், ஏன்னா வந்து அது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வந்து இப்போ தேவா, இளையராஜா இவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் குரல் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி சந்தோஷ் நாராயணுக்கு ஒரு ஸ்பெஷல் குரல்னே சொல்லலாம். அந்த குரலில் ரெட்ரோ படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் இன்னைக்கு வெளியாக இருக்குது. குறிப்பாக சூர்யாவுக்கு மிக மிக முக்கியமான படங்க வந்து ஜெய்பீம், சூரரை போற்று படங்கள் சூர்யா வாழ்வில் ஒரு மைல்கல்னு கூட சொல்லலாம். அந்த படங்கள் ஓடிடியில் வந்தது தாங்க பெரிய விஷயம். அதை ஒரு பிக் ஸ்கிரீனில் பார்த்துருந்தா எப்படி இருக்கும்னு பார்க்க முடியல. ஓகே, எதற்கும் துணிந்தவன் எப்படின்னு தெரியும். கங்குவா over build up, over hype, அது அவங்களே பண்ண விஷயம் தான். ரைட், அதெல்லாம் மறந்துடுவோம். வந்து ரெட்ரோ சூர்யாவுக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஓகே, இது இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் விடுறீங்க, எப்படி ஒன்றும் வந்து ஒரு ஜெயிலர் படத்துல காவாலா சாங் விட்டாங்க இல்லைங்களா, அந்த ஜெயிலர் படத்தினுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு அந்த காவாலா சாங் தாங்க காரணம். அப்படி ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் விட வேண்டியதானே அப்படின்னு ஒருவேளை அது மாதிரியான ஒரு துள்ளலான ஒரு ரகடான ஒரு பாடல் இருக்கு பொழுது, நாளைக்கு வேற காதலர் தினம், அதனால காதலர் தினத்தை முன்னிட்டு ஒரு உருகக்கூடிய ஒரு பாடலாக ஒரு சூர்யா வந்து ஒரு சிறைச்சாலைக்குள்ள ஒரு ஒரு கைதியாக இந்த பாடலை பாடிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு கிளை சிறைச்சாலை மாதிரி தான் இருக்குது. வந்து குறிப்பா அந்த கெட்டப்பு எனக்கு பார்க்கும்போது டக்குன்னு அப்படியே ஃபிளாஷ்பேக்குள்ள ஞாபகம் வந்துருச்சு. மேபி ரெட்ரோ அப்படின்னு நான் தேடி பார்க்கும்போது பழைய பாணி அப்படின்னு வந்தது. வந்து அது மாதிரி இந்த கண்ணாடி பூவே சாங் அவர் அந்த பாடிற அந்த சீனை பார்த்தோன்னே, நடிக்கிற அந்த சீனை பார்த்தோன்னே எனக்கு பழைய ஞாபகமாக வந்து ராம்கோபால் இயக்கத்தில் வந்த ரத்த சரித்திரம் படத்தினுடைய கெட்டப் அப்படியே வந்தது. மேபி அது இல்லை வந்து எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. சூர்யா இன்னும் அப்படியே இருக்காரு, எத்தனை வருடமானாலும் அப்படியே இருக்கார். திறமையான நடிகர், மாற்று கருத்து இல்லவே இல்லை. வந்து இவர் யாரை நினைச்சு இந்த பாட்டு பாடுறாரு, காதலியா மனைவியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சூர்யாவுக்கு எவ்வளவு முக்கியமான படமோ அதே போல வந்து கார்த்திக் சுப்புராஜுக்கு மிக மிக முக்கியமான படங்க. இந்த படத்தை தயாரித்திருப்பவர்கள் 2D entertainment நிறுவனமும் ஸ்டோன் பெஞ்சும். கார்த்திக் சுப்புராஜும் சூர்யாவும் சேர்ந்து தான் இந்த படத்தை தயாரித்துள்ளார்கள். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு, பெரும்பான்மையான படப்பிடிப்பு அந்தமான் தீவிலையும் மீதி ஊட்டி கொச்சியிலையும் நடந்திருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு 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 ஏதோ ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஷாட்டு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு இது ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி சூர்யா அப்படி நின்றுக்கிட்டு அப்படி திரும்புவார், பேக் ட்ராப்ல ஒரு ஹார்பர் தெரியும். எனக்கு தெரிஞ்சு அது கொச்சியில் எடுத்ததா இருக்கும். ஓகே, ஒரு கேங்ஸ்டர் கதையா இது இருக்குமா அப்படின்னு முதல்ல அந்த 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 ஷார்ட் வந்தப்போ, அந்த லுக்கு வந்தப்போ நிறைய பேர் பேசுறது என்னன்னா, இந்த மீசை ஒரு மாதிரி வச்சிருக்காரு, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரியானது இருக்கு. ஆக்சுவலாக ரெட்ரோ அப்படின்னு அந்த தலைப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி முதலில் கார்த்திக் சுப்புராஜ் அந்த தலைப்பா யோசனை பண்ணது அல்லது வச்சது எதுன்னா ஜானி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட எவர் கிரீன் மூவி வந்து, அதனால தான் பார்த்தீங்கன்னா சூர்யாவே ஜானி ரஜினி கெட்டப்ல இருப்பாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த ரைட், இந்த தலைப்பு ஓகேவா அப்படின் பொழுது கார்த்திக் சுப்புராஜே அதை மாற்றிருக்காரு. ஏன்னா ரஜினியை வந்து தலைவர்னு கூப்பிடுறவங்கள அவரும் ஒருத்தர் வந்து என்னைக்காவது அது எவர் கிரீன் மூவி, எவர் கிரீன் தலைப்பு, அது அவருக்கு தான் பொருந்தணும், ரெட்ரோன்னு மாற்றிருக்காங்க. கண்டிப்பா இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக நமக்கு தெரியல. டீசரோ அல்லது ட்ரெய்லரோ வந்தால்தான் தெரியும். படம் மே 1ஆம் தேதி ரிலீஸ். படம் வந்து இந்த பொங்கலுக்கெல்லாம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து விடாமுயற்சியும் ரெட்ரோவும் கிளாஷ் விடுவாங்கலாம் மாதிரி இருந்தது, வாய்ப்பே இல்லைங்க. மே 1 படம் வந்து ஏறக்குறைய முடிஞ்சிச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சு, இன்னும் சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இனி ப்ரொமோஷன் வேலையை ஆரம்பிச்சிடுவாங்க. சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, கதையாக சொல்லப்படுகிற ஒரு விஷயம், ஒரு பெரிய கேங்ஸ்டர், அந்த கேங்ஸ்டர் வந்து காதலிக்காக சத்தியம் பண்றான், இனிமேல் வந்து நான் வந்து ரவுடி தொழிலுக்கு கேங்ஸ்டர் தொழிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு ஒரு நல்ல வாழ்க்கை வாழறான். அவன் அந்த பழைய வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, அது வந்து துரத்துது. எப்போ இது இந்திய சினிமாவில் துவச்சு போட்ட ஒரு கதையாச்சே, தமிழ் சினிமாவில் வந்துச்சு, இப்போ ஏதோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது அந்த கதை அப்படின்னா வேற எதுவும் இல்லைங்க, லியோ படத்தினுடைய இதுதான். மேபி அது இருக்கலாம், இல்லாமல் போகலாம், நல்லா தான் இருக்குது. ஒரு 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 வரி தானே அது. இதுக்குள்ளே ஏதாவது கிளைக்கரைகள், இதுக்குள்ளே ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள், இதுக்குள்ளே ஏதாவது அழுத்தமான விஷயங்களை மேபி கார்த்திக் சுப்புராஜ் சொன்னாலும் சொல்லியிருக்கலாம். வந்து குறிப்பா கார்த்திக் சுப்புராஜ் பற்றி சொல்லணும், இந்த கதையை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த கதை ரஜினிக்கு சொல்லப்பட்டு பிறகு சிம்புவுக்கு சொல்லப்பட்டு அதன் பிறகு சூர்யாவுக்கு வந்தது. அப்படின்னா அப்படியே அப்பட்டமா அந்த கதைனா இல்ல, ரஜினிக்கு சொல்லும்போது ரஜினிக்கான சில ஃபிளேவர் சில ஃபார்முலாலாம் சேர்க்கப்பட்டது. அப்படியே மாறி வரும்போது சிம்புக்கு சில விஷயங்கள்லாம் மாற்றி அவருக்காக சொல்லப்பட்டது, இப்ப சூர்யாவுக்காக மாத்திருக்குன்னு. சரி, ரஜினிக்கு எப்பப்பா இவர் கதை சொன்னார்னா, ரஜினியோடைய மிக தீவிர ரசிகர் அப்படின்ட்டு வந்து கார்த்திக் சுப்புராஜ் பல பேட்டிகளை சொல்லுகிற ஒரு குறிப்பாக ஒரு சம்பவத்தை சொல்லணும்னா, பீட்சா படம் பண்ணிட்டு நான் வந்து மதுரையில நான் என் மனைவி பாபி சிம்மா 3 பேரும் காரில் போயிட்டு இருக்கோம். ஒரு லேண்ட்லைன் நம்பர் மெட்ராஸ்லேருந்து வருது. அலோன் எடுத்து பேசுகிறோம். நாங்கள் ரஜினி சார் வீட்டிலேருந்து பேசுகிறோம், சார் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு ஒன்று நான் பாபி சிம்மா கிட்ட சொன்னேன், யாரோ நம்மளை கலாய்க்கிறாங்க நண்பா அப்படின்னா ஸ்பீக்கரில் போடு அப்படின்னு ஸ்பீக்கரில் போட்டோன்னே அதே வாய்ஸ் இன்னும் என் காதில் ஓடிக்கிட்டே இருக்குது. கார்த்திக் படம் பார்த்தேன் நான், சூப்பர் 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 எக்ஸலண்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அந்த வாய்ஸை கேட்டு நான் பூரிச்சு போயிட்டேன். ஏன்னா மதுரையில் அவர் படத்தை ஒரு ஃபேன் பாயாக நான் கொண்டாடி இருக்கேன், போய் போஸ்டர் ஒட்டியிருக்கிறேன், விசில் அடிச்சிருக்கிறேன். அப்படியேப்பட்ட ஒரு வாய்ஸை என்னால் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. வேற அப்படியே கொஞ்ச நேரம் நான் ஆடி போயிட்டேன். அதன் பிறகு அவர் வந்து லிங்கா படத்தினுடைய படப்பிடிப்பில் இருக்காருன்னு தெரிஞ்ச பிறகு அதில் வந்து கருணாகரன், நடிகர் கருணாகரன் நடிச்சுட்டு இருக்காரு. நாங்களாம் கர்நாடகா கிளம்பி போனோம். போனவொடனே நேராக வந்தார். வந்துட்டு ஜிகர்தண்டா படம் பார்த்தேன், அப்படியே பரட்டையை ஞாபகப்படுத்திச்சு அப்படின்னு. நான் சார் அதை தான் ரெஃபரன்ஸாக வச்சு அந்த கேரக்டரை நான் பண்ணியிருந்தேன்னு, ஏன் என்கிட்ட சொல்ல, நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்ல அப்படின்னாரு. அந்த ஏன் என்கிட்ட சொல்லன்ற அந்த ஒரு வார்த்தை அப்படியே மெய் செலுத்து போனேன். மறுநாள் அதே படப்பிடிப்புக்கு ஆட்டோகிராஃப் வாங்க போனப்போ ஏதாவது ஒரு லைன் இருந்தால் சொல்லுங்களேன்னாரு. அந்த ஏதாவது ஒரு லைன் இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னதான் பேட்டையாக உருவாச்சு.
அதுதான் வந்து ஜெயிலருக்கு அப்புறம் ரஜினி சில இயக்குநர்கள்கிட்ட கதை கேட்டபோது முதல்ல கார்த்திக் சுப்புராஜுக்கு தான் அந்த அழைப்பு வந்தது. அந்த அழைப்பின் பேரில் சொன்ன கதை தான் இந்த ரெட்ரோ கதையாக இருக்கும்ன்ற ஒரு கோடம்பாக்கத்தில் ஒரு பேச்சு. ஏன் அப்போ பண்ணலன்னா மேபி மாறிடுச்சு வந்து. அதுக்குள்ளே அங்கே வந்து லோகேஷ் வந்துட்டார். அதுக்கப்புறம் ஜெயிலர் 2 மாறிடுச்சு. இப்போ ரெட்ரோ. அப்புறம் சிம்பு இடையில நிறைய டைரக்டர்கிட்ட கதை கேட்டுட்டு இருந்தார். இப்போ வந்து 49, 50 இதெல்லாம் போகுது இல்லைங்களா. இதுக்கு முன்னாடி நிறைய டைரக்டர் அதை கார்த்திக் சுப்புராஜ் சொன்ன ஒரு லைனை அவர் ஓகே பண்ணி வச்சிருந்தார், வெயிட்டிங்ல இருந்தது. ரைட், ஓகே, இப்போ சூர்யாவுக்கு வந்தாச்சு. சூர்யாவுக்கு ரொம்ப முக்கியமான படம் அப்படின்ற ஒரு விஷயம், மிக மிக முக்கியமான படம் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படக்குழு நமக்கு வந்த தகவல், ஒரு வேண்டுகோளை யாருக்கிட்ட, திரையரங்க உரிமையாளர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளை வைக்க போறாங்களாம். வந்து என்ன வேண்டுகோள் அப்படின்னா, மே 1 உங்களுக்கு தெரியும் வந்து அஜித்தோட பிறந்த நாள். எந்த படமும் அஜித் படம் வரல. பேபி தோப்ப விடாமுயற்சி வந்துச்சு. ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அக்லி. 1ஆம் தேதி வழக்கம் போல அஜித் ரசிகர்கள் ரீ ரிலீஸுக்காக வெயிட் பண்ணுவாங்க. வந்து நீங்க அஜித்தோட எந்த ரீ ரிலீஸ் விட்டாலும் அது பட்டையை கலப்போம். விஜய் தான் அப்படிதான். அப்படி பட்டையை கிளப்புற மாதிரி ஒரு ரீ ரிலீஸ் படம் வந்துருச்சு, ஒரு படமோ ரெண்டு படம் வந்துருச்சுன்னா அது இங்க கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துறதுக்காக அவங்க கிட்ட ஒரு வேண்டுகோளா அன்னைக்கு எதுவும் ரீ ரிலீஸ் பண்ணாதீங்க, அஜித் ரசிகர்கள்கிட்டே கூட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் நிச்சயமா வந்து. ஏன்னா மறுபடியும் சொல்றதுதான், சூர்யா மீது நமக்கு தனிப்பட்ட முறையில் எந்தவித காழ்ப்புணர்ச்சியோ எதுவுமே கிடையாது. அவர் ஆகச்சிறந்த ஒரு நடிகர். அவர் சரவணனாக இருந்து சூர்யாவாக மாறி நேருக்கு நேர் படத்தில் இருந்து தன்னைத்தானே செதுக்கி கொண்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் என்பதுல எந்த இதுவும் இல்லை. இன்னைக்கு வந்து வேற ஒரு லெவலில் வந்து நிற்கிறார். அவருக்கு ரெட்ரோ படம் ஒரு முக்கியமான படம். குறிப்பா இதுல இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா பூஜா ஹெக்டே பீஸ்ட் படம் பெரிய அளவில் தனக்கு கை கொடுக்கும். இங்க தமிழ்ல வந்து ஏறக்குறைய ஒரு டஜன் படம் நடிச்சிடுவோம், சொந்த வீடு வாங்கிட்டோன்ற மாதிரி பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு இல்லை. தெரியுமே உங்களுக்கு வந்து ராசி இல்லாத நடிகைன்னு ஒரு முத்திரை குத்தப்பட்டது. ரெட்ரோவை அப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஜோஜு ஜார்ஜ் இருக்கார், இதுல பிரகாஷ் ராஜ், நாசர், இன்னும் பெரிய பெரிய தலைகள்லாம் இருக்குது. அப்போ ஓகே, இது ஒரு கேங்ஸ்டர் இல்லை கடத்தல் பின்னணி ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு படமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஊட்டிலேயே ஒரு மழை காலத்துல போய் எடுத்திருக்காங்க, ஒரு காட்டுல. ஏன்னா ஒரு நண்பர், நமக்கு தெரிஞ்ச நண்பர் நடிக்க சான்ஸ் கேட்டு போனப்போ பார்த்தீங்கன்னா, எங்க பயங்கரமான அடர்ந்த காடுங்க, மழை கொட்டோ கொட்டின்னு கொட்டிக்கிட்டு இருக்கு, அந்த மழையிலே அதை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் வந்து. ஓகே, இந்த படத்தினுடைய அடுத்த அப்டேட்டாக வந்து மார்ச் முதல் வாரத்தில் இந்த படத்தினுடைய டீசர், ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வரும். ட்ரெய்லர் வந்த பிறகுதான் நமக்கு ரெட்ரோ படத்தினுடைய உண்மையான கதை தெரிய வரும். திரும்பவும் சொல்றதுதான், கார்த்திக் சுப்பராஜ் இதுக்கு முன்னாடி ஜிகர்தண்டா 2க்கு எப்படி ஒரு இட்டு, அது ஒரு கலவையான விமர்சனம் இருந்தாலும் ஒரு தாறுமாறான ஒரு இட்டு, பேட்ட மாதிரியான ஒரு இட்டு வேணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய துடிப்பு இருக்கும். அந்த துடிப்போடு இந்த படம் அவருக்கும் சூர்யாவுக்கும் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நம்புவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.